அஸ்ஸலாமு
வலைக்கும் அஸ்ஸலாம் தம்பி.
ஆ வணக்கண்ணே.
ஆமாம்.
நான் வந்து பழனிபாவோட மாணவன், ஓகேங்களாண்ணே. அப்போ அவரோட என்ன சொல்லியிருக்காருன்னா, பெரியார் பெரியாரையும் அண்ணாவை வச்சு பேசுகிற கட்சியில் இணைஞ்சு அதில் பயணிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதை நீங்கள் வழி நடத்துவீங்களா? பெரியாரை பற்றி பேசி என்ன இடையில
இல்லை
இல்லை இல்லை,
வந்து உங்களோட பேச்சை கேட்டிருக்கேன்.
இல்லைண்ணே, அண்ணே
பெரியாரையும் அண்ணாவையும் அவர் சொல்லலை,
ஆ
அம்பேத்கர்.
அம்பேத்கரையும் பெரியாரையும் சொல்றாரு.
அம்பேத்கர், ஆ சாரி சார், அம்பே அம்பேத்கர் பெரியார்.
நீங்க கேளுங்க, அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுவது தவறுங்கிறது என்னுடைய கோட்பாடு.
ஆமாம் ஆமாம்.
மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் எல்லாம் ஒப்பிடக்கூடாது. நீங்க கே விளங்கிடணும்.
இல்லை, அதை வச்சு அரசியல் நடத்துவீங்க, அதில் ஜாயின் பண்ணி அவரை வச்சு பேசுவீங்களா அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
மா இல்லை இல்லை இல்லை, பெரியாரை பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை.
பெரியாரை வச்சு. ஆ
பெரியாரை பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. பெரியாரை நான் வந்து நேரடி எதிரியாக, என் இனத்தின் எதிரியாக பார்க்கிறேன். அடிப்படையில் என் தாய்மொழி உலக மொழிகளின் தாயை, உலகம் போற்றி கொண்டாடுகிற ஒரு மொழியை, முதன் மாந்தன் பேசிய முதல் மொழியை சனியன் அதை ஒழிக்கணும்னு சொல்லும்போது அந்த சனியனை ஒழிப்பது என் வேலையாயிருது. அதை நீங்க கவனிச்சுக்கணும். நீங்க பல ஆயிரம் கேள்விகளை நான் எழுப்புகிறேன் பெரியாரிய தொண்டர்களை நோக்கி. நான் பனிரெண்டு ஆண்டுகளாக அந்த இயக்கத்தில் இருந்தவங்கிற முறையில தமிழ் தமிழர் என்று பேசுவது இன எழுச்சிக்கு எதிராக இருக்கிறது என்று பதிவு செய்கிறார். தமிழ் தமிழர் என்று பேசுவது எந்த இன எழுச்சிக்கு எதிராக இருக்கிறது?
முதல்ல
பதில் யார் கேட்டிருக்கா? இங்க பாருங்க ஐயா, அமருங்க, நான் சொல்றேன்.
ஆ சரி.
இரண்டாயிரம் ஆண்டுகளில் இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையாளன் தோன்றவில்லை என்பது மார்க்சுக்கான வரையறை. மார்க்சுங்கிறவன் உலக மானுட குலத்துக்கு சிந்தித்தவன். அண்ணல் அம்பேத்கர் உலகிலே ஆகச் சிறந்த கல்வியாளர்களில் அண்ணல் அம்பேத்கர் ஒருவர். இழந்துவிட்ட உரிமைகளை பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும் என்ற கோட்பாட்டை முன்வைத்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கோ சமயத்திற்கோ அல்ல, உலக மானுட குலத்திற்கு. அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலை தேடி ஓடி வரும் என்று அண்ணல் அம்பேத்கர் முன்வைத்தது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக அல்ல, உலக மானுடத்திற்கு. அவருடைய சிந்தனை மானுட எங்கெங்கெல்லாம் மானுட சமூகம் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டிருக்கிறதோ அதனோட மேம்பாட்டிற்கு உயர்வுக்கு சிந்தித்தது. மார்க்சுடைய கோட்பாடும் அதுதான். ஆனால் ஐயா ராமசாமி ஐயாவுடைய கோட்பாடு என்பது முழுக்க முழுக்க தமிழ் தமிழன் இதற்கு எதிராக சிந்தித்தது கோட்பாடு. நீங்கள் ஒரு கேள்வி அவர் சொல்லுகிறார், சமூக தொண்டாற்ற சமூக தொண்டாற்ற வருகிற ஒருவனுக்கு மொழி அபிமானம், தேசாபிமானம், இனாபிமானம் எதுவும் கூடாதுன்றார். மொழி இல்லை, தேசம் இல்லை, இனம் இல்லை என்றால் சமூகம் எங்கிருக்கு? எந்த சமூகத்துக்கான தொண்டு? மொழி அபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் இங்கிலீஷ் மொழி மீது அபிமானம் கொண்டது ஏன்? தேச அபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் திராவிட நாடு கேட்டது ஏன்?
ஈனாபிமானம் இல்லை என்று சொன்ன நீங்கள் பணத்தின் மீது மட்டும் கடைசி வரை அபிமானம் கொண்டிருந்தது ஏன்? இப்படி ஓராயிரம் கேள்வி இருக்கு. நீங்கள் அடிப்படையிலேயே என் இனத்தை தமிழன் காட்டுமிராண்டி, தமிழ் மொழி காட்டுமிராண்டிகளின் மொழி, தமிழ் முட்டாள்களின் மொழி என்று எங்களை ஒரு காட்டுமிராண்டி கூட்டம், முட்டாள்களின் கூட்டம் என்று கட்டிவிட்டீர்கள். நீங்கள் வருவதற்கு முன்பே பாடிய எங்கள் பாட்டன் பாரதி, சிங்களம் புட்ககம் சாவகம் தீவு பலவினுக்கும் சென்றேறி ஆங்கு தங்கள் புலிக்கொடியும் மீன்கொடியும் நின்று சால்புற கண்டவர் தாய் நாடுன்னு பாடிட்டான். தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசம்ன்றான். எங்களை ஆன்றோர்கள்ங்கிறான். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான். நீ நீதாம் வந்து படிக்க வச்சேங்கிற. எதை படிக்க வச்ச? எதை படிக்க வச்ச? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, அகநானூறு, புறநானூறு, இதெல்லாம் எழுதணும்னு நீ படிக்க வச்சியா? உலகத்திற்கு வாழ்வில் தந்த வள்ளலா வள்ளுவர் பெருமகனாரை நீங்க படிக்க வச்சீங்களா? அறிவு மூதாட்டி ஔவையை நீங்க படிக்க வச்சீங்களா? யார் படிக்க வச்சது? யார் படிக்க வச்சது? படிக்காத ஒருவன் காமராஜ் பள்ளிக்கூடம் திறந்து எங்களை எல்லாம் படிக்க வச்சான். என்னைய படிக்க வச்சது அவனும் இல்ல. அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் தான் அவன் கட்டின தொடக்க பள்ளியில நான் படிச்சேன். அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்புல இருந்து கல்லூரி வரைக்கும் இளங்கலை பொருளாதார வரைக்கும் நீங்க படிக்க வச்சது இஸ்லாமிய பெருமக்கள். அப்புறம் அவரை தான் படிக்க வச்சாரு, அவரை பேசி அவர் பேசியாரு. எங்க அண்ணன் பழனி பாபா எடுத்துக்கிட்டு வாரீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் பேசாதவன் பேசுகிறவன் எவனா அவனை தலைமையேற்று போன்னு. பெரியாரை பேசினவன் இன்னைக்கு எல்லாரையும் என்ன இவ்வளவு நேரம் என்ன பேசிட்டு இருக்கோம்? அதே என் அண்ணன் நான் இறந்தால் திராவிட முன்னேற்ற கழக இருவண்ண கொடியை போர்த்தி புதையுங்கள் என்று பேசியார். அதே என் அண்ணன் பழனி பாபா. ரெண்டு பேச்சும் இருக்கேன் உடன் பிறந்தார்களே. அந்த காலகட்டம் என்ன, இந்த காலகட்டம் என்ன? அவர் என்ன பேசுறார் இறுதியா? மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானா என்று கேட்டவரும் அவர் தான். நான் மௌத்தானா என் மீது திமுக கொடியை போர்த்தி புதையுங்கள் என்று சொன்னவன் தான் இறுதியாக சொல்கிறான், மானமுள்ள ஒரு தமிழன் திமுக ஓட்டு போடுவானான். அது சொன்ன காலம். நான் எங்க இருந்தேன்? நான் எங்க இருந்தேன்? பெரியாரை பேசி வந்தேன், மார்க்ஸ் மேடைகள் இருந்தேன், எல்லா மேடைகள் இருந்தேன், திமுக இருந்தேன். நான் பிறக்கும் போது என் குடும்பம் எல்லாம் காங்கிரஸ், நான் வளர்றதுல காங்கிரஸ், திமுக இருந்தேன். அப்புறம் எங்க வந்தேன்? ஏன் இங்க வந்தேன்? தவறு என்று தெரிந்த பிறகு அந்த தவறை சரி செய்யணும், இல்லை நாம சரியாக போகணும். அப்ப எனக்கு ஒரு பாதை வந்தது. பெரியார் அப்ப பேசினியே, இப்ப எதுக்குறியே, அது நான் வழி நடந்த பாதை, இது நான் வழி நடத்தும் பாதை.
இன்னைக்கு எங்க அண்ணன் பழனி பாபா இருந்தால் இருந்தால் அவர் கூட நான் இருந்திருப்பேன், இல்லைன்னா அவர் அவன் தம்பி என்னோட இருந்திருப்பாரு. எனக்கு முன்னாடி இதையெல்லாம் அவர் அங்கே நின்று பேசியிருந்திருப்பாரு, நான் இது போல கைதிட்டு இருந்திருப்பேன். இவங்களை ஒழிக்கணும்டா. எல்லாரையும் நம்பினார், காங்கிரஸை நம்பினார், இந்திரா காந்தியோட நட்பு, கருணாநிதி நம்பினார், எம்ஜிஆரோட நம்பினார், எல்லாரோட ஒரு நட்பு. கடைசியா எங்க ஐயா ராமதாஸ் பின்னாடி போய் நின்னார், நட்பு. எவனுமே சரிவில்லடா இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு, இது நாதியற்று நிக்குதடா, வழியே இல்லடா, நாமளே அரசியல் வலிமையாக மாறுவோம் நினைச்சான், கொன்னுட்டான். இதான் நடந்தது. அவன் எந்த இடத்துல வீழ்த்தப்பட்டானோ அந்த இடத்துல அவன் தம்பி வந்து நின்னுட்டான். இதான் நடந்துச்சு. புரியுதா அவனுக்கு? ஆ அவன் அவன் களிமா சொல்லி இஸ்லாமா இருந்தான், நான் களிமா சொல்லாம இஸ்லாமா நிக்கிறேன். That's all your honour.
பெரியாரை யார் தலைமை ஏற்கவில்லையோ அவருடன் அரசியல் பழகாதீர்கள் என்று சொன்னதாக நண்பர் கேட்டார். இதே பெரியார் தான் பார்ப்பனர்களுக்கு பயந்து நம் இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுப்பது சகதியை விட மலத்தில் காய் வைப்பதற்கு சமம்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. பிராமணர் பார்ப்பனருக்கு பயந்து இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணியில் கால் வைப்பதற்கு பயந்து மலத்தின் மீது வைத்ததற்கு சமமாக இருக்கே என்று. ஒரு இடத்தில் கூட என் உணர்வு உடன் பிறந்தார்களே பெருமை பெற்றோர்களே, அவர் நம்மளை இஸ்லாமியர் என்று சொல்லல. துலுக்க பயல்கள், முகமதியர்கள், இவனுக்கு இந்த நாட்டில் என்ன வேலை? ஆர் எஸ் எஸ் பிஜேபி கூட நம்மளை பாகிஸ்தானுக்கு தான் போங்கிறான். நீங்க சொல்ற பெரியார் ஐயா ராமசாமி இவனை ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்லுன்ற. டேய் காட் சொல்றா, எடுத்து காட்டுறா.
பழனி பழனி பாபா ஒரு பத்து வருஷம் உயிரோட இருந்திருந்தாருன்னா பெரியார் அவர் புதைச்சிருப்பாரு.
கால கொடுமை ஒண்ணு பாருங்க. பார்ப்பனர்கள் எதிரி, பார்ப்பனர்கள் நம்மில் கீழான மக்கள். யாரு? ராமசாமி ஐயா. நானு எனக்கு கீழான மக்கள் எவனோ இருக்கான், நம்மில் கீழான மக்கள். ஒருத்தன் வர்றான், நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லைங்கிறான். அதான் அம்பேத்கர். இவர் எனக்கும் கீழான மக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்த நான்கு கும்பல், கூட்டல்ல, இந்த நான்கு மக்கள் இல்ல, கும்பல் நமக்கு எதிரிகள். இப்ப நான் ஒருத்தன் வந்தல்ல, இந்த இருக்கிற இவங்களோட வாரிசு ஒருத்தன் கிளம்பி வரேன். இந்த நம்மில் கீழானவர்ல, நம்மில் எந்த நம்மில், நீங்க யாரு? இந்த கீழானவர்ல இவன் இருக்கான். சரி, கிறிஸ்தவன் இஸ்லாமிய எல்லாம் எதிரி ஆயிட்டான், நமக்கு எதிரிங்கிறியா, அந்த நமக்குள்ள யார் இருக்கா? இப்ப புரியுதா? ஏடா கிறிஸ்தவன் இஸ்லாமிய எதிரி ஆயிட்டா சொல்லியிருக்காரா இல்லையாடா? அதுவும் பிறந்த நாள் செய்தியில தலைப்பு செய்தி.
ஆமாம்.
அடுத்த கேள்வி.
நான் கேட்கிற எதிர்கேள்விகளுக்கு எழுப்புகிற கேள்விக்கு பதில் தான் சொல்லணும், அவதூற கிளப்பக்கூடாது. சீமான தெரியாதா, அது பண்ணா தெரியாதா, ஏ அதெல்லாம் தெரியுமே, இங்க வா, கேட்கறதுக்கு பதில் சொல்லு. என்ன அதுக்குதான் பதில் சொல்லு.